உங்களுக்கு விளங்குறதுக்கு நான் சொல்றேன்.
So for you to understand, I will tell you this.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
ஆண்டவர் வந்து எத்தனையோ பேரை வந்து இந்த ஊழியத்துக்கு அழைச்சார்.
God called many people to this ministry.
படகு விட்டு வந்தான், வேலையை விட்டு வந்தான்.
They, they left all their boats. They left all their works.
எத்தனையோ பேர் ஆண்டவர் தாங்க அழைச்சார்.
So just Jesus called them and many people came behind him.
ஆனா ஒரு நாள் இந்த இயேசுவின் நாமத்தையே அழிச்சிடணும் அப்படின்னு ஒருத்தன் புறப்பட்டான்.
But one day, so a person started to destroy the name of Jesus.
அவனை மத்தியான வெயில் நேரத்துல சடுதியாக சந்திச்சார்.
So God met them in a very noon, at a very uh, suddenly.
அவன் கேட்டான், நீர் யாருன்னு கேட்டான்.
And he asked, who, who are you, Lord?
நீ துன்பப்படுத்துற இயேசு நான் தான்ப்பா.
He said, I am the Jesus that you persecute me.
முள்ளுல உதைக்காத, அது உனக்கு கடினம்.
So you don't kick among the bricks. That is very hard for you.
நீ என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்?
So what do you want me to do now?
நீ பட்டணத்துக்குள்ள போ, அவன் சொல்லப்படும்.
You, you go to the city and it shall be told to you.
அவனுக்கு கண்ணு போச்சு, கண்ணு தெரியல.
So he lost his eyesight. So now he's blind.
இப்ப ஆண்டவர் அனனியான்னு ஒருத்தங்கிட்ட போனார்.
Now God went to a man named Ananias.
நல்லா கவனிங்க, அனனியான்னு ஒருத்தங்கிட்ட போனார்.
He went to a man named Ananias.
அனனியாட்ட போய் நீங்க அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, அனனியாட்ட சொல்லும் போது அனனியா சொல்றான், ஆண்டவரே அவன் வந்து ரொம்ப பொல்லாதவன்.
So having gone to Ananias, in Acts chapter nine and verse thirteen, the reply that Ananias gave him, Lord, he is a very evil person.
அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பாருங்க.
அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள
ஆ ஆ இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று.
I've heard by many of this man how much evil he has done to the saints at Jerusalem.
நல்லா கவனிங்க.
Listen carefully.
உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே.
And, and here he hath authority from the chief priest to bind all that call on thy name.
பதினைந்தாம் வசனம்.
Verse fifteen.
இப்ப கர்த்தர் பேசுறார்,
Now God spoke with him.
நீ போ, இந்த பாரு, இந்த இந்த கம்ப்ளைண்ட்லாம் என்கிட்ட பண்ணாத.
You go. Look here. I don't want all kinds of complaints here.
அவன் பொல்லாதவன், அவன் கெட்டவன், இந்த ரிப்போர்ட்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்க வரல.
He is an evil person. He is a wicked one. I don't want all kinds of reports now.
நான் சொல்றத போய் செய், நீ போ.
You go and, you go and do what I say.
நீ போய், வேதம் சொல்லுது, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம்.
You go there. The Bible says, for he is a chosen vessel unto me to bear my name before the Gentiles and the kings and the children of Israel.
நல்லா கவனிங்க, என்னது?
Listen carefully. Who is he?
நான் தெரிந்து கொண்ட பாத்திரம்.
He is a chosen vessel.
யாரு?
Who is he?
யாரு?
Who is he?
Pavul.
It's Paul.
நான் தெரிந்து கொண்ட பாத்திரம்.
He is a chosen vessel.
நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்கறேன், தப்பா நினச்சிக்காதீங்க.
I want to ask a question, don't mistake me.
நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் நீங்க என்ன விசுவாசிக்கிறீங்களா இல்லையா?
So do you believe that I am a chosen vessel?
எல்லாம் அமைதியாயிட்டீங்க. தேவன் என்னை தெரிந்து கொண்டார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
Do you believe that God has chosen me?
அப்படியா?
Is it so?
எதை வச்சு?
With what?
என்னோட ஐஸ்வர்யத்தை பார்த்தீங்க,
You are looking at my riches.
என் செழுமையை பார்த்தீங்க,
You are looking at my prosperity.
என்னுடைய ஆசீர்வாதத்தை பார்க்குறீங்க,
You are looking at my blessings.
என்னுடைய பிரசங்கத்தை கேட்குறீங்க.
You are listening to my sermons.
வெளிப்பிரகாரமாக என் ஆசீர்வாதத்தை பார்த்து நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்க.
You are deceived by my external things.
நீங்கள் எதை பார்த்து சொன்னீங்க நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன்னு?
How did you tell that I am a chosen vessel?
நான் கூட ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றேன்.
Even I also pray unto the Lord, Lord,
ஆண்டவரே, நீர் என்னை பெயரை சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறீர் என்று நான் அறியும்படியாக வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து பொக்கிஷங்களையும் புதையல்களையும் தாரும் அப்படின்னு ஜெபம் பண்றேன்.
Lord, that I may know that you have called. Lord, give me. I also pray God to give all the treasures from all this, breaking the chains.
கடவுளும் என்னத்தையோ பார்த்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
But God, looking at what something, He's giving me more.
எப்படிதான் கொடுக்கிறாரு எனக்கும் தெரியல.
I don't know how God is giving me.
அவரும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு.
He's also giving me.
நானும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் தான்.
Even I also think I am a chosen vessel.
நீங்க எதை வச்சு தீர்மானிக்கிறீங்கன்னா தெரிந்து கொண்ட பாத்திரம் ஆசீர்வாதத்தை வச்சு தெரிஞ்சு கொள்றீங்க.
Looking at my blessings, you determine and decide that I am a chosen vessel.
நானும் தெரிஞ்சு கொள்றேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு தந்துகிட்டே இருக்கிறாரு.
I also believe that I am a chosen vessel and God is listening to my prayers and giving me.
ஆனா இங்க ஒரு பாத்திரத்தை பாருங்க.
But here you can see a vessel.
என் நாமத்தை ராஜாக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சொல்லுவதற்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரம்.
He is a chosen vessel to bear my name before my Gentiles, kings, and the children of Israel.
அடுத்த வசனம் வாசிங்கன்னா, என் நாமத்தின் நிமித்தம், எந்த நாமத்தை அறிவிக்க போறானோ அந்த நாமத்தின் நிமித்தம்
The next verse, if you could read. For my, so for that name which is supposed to proclaim,
அவன் படப்போகிற பாடுகளை அவனுக்கு நான் காண்பிப்பேன்.
I will show him how great things he must suffer for my name's sake.
யார
Whom?
என்ன காமிக்க போறாரா?
What is going to show him?
தெரிந்து கொண்ட பாத்திரத்துக்கு என்ன வச்சிருக்காரு?
What has he kept for the chosen vessel?
எங்க நான் அனுபவிக்கிற ஆசீர்வாதத்துல நூத்துல ஒண்ணு கூட அந்த மனுஷன் அனுபவிக்கலைங்க.
That person never e-, experienced any kind of blessings, even one person of big blessings that I experienced today.
நான் சுத்தமா வஸ்திரம் போட்டு வெள்ளை வெள்ளையே நின்று பிரசங்கம் பண்றேன்.
So I wear a very clean garments and I ca-, stand here and preach.
அந்த ஆள் சொல்றாரு, நான் நிர்வாணமா இருந்தேன்,
But he says, I was naked.
என் வயிறு பசிய இருக்கவே இருக்கலங்க, நல்லா தின்னுட்டே இருக்கு,
I don't hunger, I always eat.
மூணு வேளைக்கு நாலு வேளை சாப்பிட்றேன்.
I eat four times a day.
ஆனா அந்த மனுஷன் பசியா இருந்தேன்,
But that man said he was hungry.
பட்டினியா இருந்தேன், நான் இன்னும் ஆண்டவருக்காக உத வாங்கல.
He said he was starving. So I, I did not go to Lord.
அந்த மனுஷனை தெருவில் போட்டு இழுத்தானுங்க.
So they dragged him to the streets.
உதைக்கப்பட்டான்.
He was kicked.
நீங்க சொல்வீங்களா தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம்னு?
Could you tell that you are chosen?
இந்த மாதிரி நான் அனுபவிச்சேன்னா நீங்க சொல்லுவீங்களா தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம்னு?
If I have to encounter all these things, will you say I am a chosen vessel?
O, எங்க பாஸ்டர் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் நல்லா தெருவில் போட்டு இழுத்துட்டு போறானுங்க.
See, my pastor is a chosen vessel. They're dragging him into the streets.
நல்லா இழுத்துட்டு போறான், கயிறு கட்டி இழுத்துட்டு போறான் போலீஸ்காரன்.
They, they're dragging the pol- The police is dragging him into the streets and you say you're a chosen vessel.
தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். என்ன சொல்வீங்க?
What do you say?
என்ன அக்கிரமம் செய்தானோ ஏழு தலைமுறைக்கு முன்னால.
We don't know what, what sin he committed before seven generations.
நீங்க என்ன தீர்ப்பு சொல்வீங்க?
What will you tell?
நீங்க எதை வச்சு தீர்ப்பு சொல்றீங்கன்னா, தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள் ஆசீர்வாதமானவைகள்.
How do we decide? So you decide that the chosen vessels are blessed ones. But, but here's a vessel.
ஆனா இங்க ஒரு பாத்திரம் இருக்குங்க, மிதிக்கப்பட்டுச்சு, அடிக்கப்பட்டுச்சு, நிர்வாணமா இருந்துச்சு, பசியா இருந்துச்சு.
It was trodden down. It was beaten up. It was naked. It was hungry.
அவனை கொண்டுதான் தேவன் ராஜாக்களுக்கு அறிவிச்சாரு.
But using him, God proclaimed unto the kings.
அவனை கொண்டுதான் தேசத்துல சுவிசேஷத்தை அறிவிச்சாரு.
And through him, God gave the gospel to this world.
இன்றைக்கு அவனுடைய நிருபங்கள் தான் இன்னைக்கு விருத்தி ஆகிட்டே போகுது.
And his epistles are now multiplying today.
அவன் தெரிந்து கொண்டப்பட்ட பாத்திரம்.
So he's a chosen vessel.
இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன கேள்வின்னா, Pastor நாங்க வந்து ஆண்டவருக்காக வைராக்கியமா இருக்கோம் pastor, நாங்க வந்து தைரியம், நாங்க ஆண்டவருக்காக நிக்கிறோம் pastor.
Today, every people have a question. Pastor, we are very zealous for God, Pastor. We will stand for God, Pastor.
ஆனா எங்களுக்கு தான் பாஸ்டர் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை.
But we have to encounter many problems upon problems.
உனக்கு தான் பிரச்சனை, உன்னை தான் மிதிப்பாரு,
Only God will tra- trample you.
உன்னை தாங்க மிதிப்பாரு.
He will trample only you.
ஏன் தெரியுமா?
You know why?
நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் தயவு செய்து இருபத்தி ஓராம் வசனம் வாசிங்க.
I've often told you, Romans chapter nine, verse twenty-one.
மிதியிட்ட ஒரே களி களிமண்ணினாலே
மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் கையில நீங்க பாத்திரமா இருக்கணும்.
குயவன் ஒரு பாத்திரத்தை.
நீங்க நம்ம அடிக்கடி சொல்லுவோம், குயவனே குயவனே என்னை பாத்திரமா என்ன செய்யும்?
We very often say, oh potter,
தெரிஞ்சும் பாடிராத, தெரியாமலும் பாடிராத.
knowing or unknowingly, don't sing this.
அவன் என்னமோ பாடுனான்னு சொல்லி எவனோ பாட்டு கட்டினான்னு சொல்லி தெரியாம எல்லா பாட்டையும் பாடிராதீங்க.
Don't sing songs that someone has composed the song.
குயவன் கையிலே அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே என்னை பாத்திரம்.
I come into the, I come into the hands of the potter.
இதுவரைக்கும் தெரியாம பாடி இருந்தா பாட்டை நிறுத்திக்க.
If you would have sung so far unaware, just stop the singing then.
நீ பாடுனா ஒண்ணுக்கு ஆயத்தமா இருக்கணும்.
If you could sing more, so you should be very prepared.
குயவன் மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே பாத்திரத்தை உருவாக்குறான்.
Had not the potter power over the clay of the same lump to make one vessel?
களிமண் பாத்திரமாக மாறணும்னா அதுக்கு என்ன இருக்கு?
If the clay ought to be molded into a vessel, what should be done?
மிதி இல்லாம நீ யாரா மாற முடியாது.
Without being trampled, you cannot become anything.
நீங்க நினைச்சுக்காதீங்க, ஆண்டவரே என்னை பாத்திரமாக்கணும் அப்படியே தூக்கி வச்சு தலை மேல வச்சு, மகனே நாளைக்கு உன்னை பாத்திரமாக்குகிறேன், நீ உலகத்துக்கு பாத்திரமா இருப்பாய்.
Don't think that if you ask, don't think if you ask God to make you as a the vessel, God will immediately do it.
துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது.
The liberty that you receive very soon shall not be a happy one, whether you accept it or not.
நீங்க ஏற்றுக்கொள்றீங்களோ இல்லையோ, நீ கர்த்தருடைய கரத்துல பாத்திரமா இருக்கணும்னு விரும்பினா,
If you ought to be a vessel in the hands of God,
நீங்க எந்த தேவனால பாத்திரமா பயன்படுத்தப்படுகிற பாத்திரங்களை யோசித்து பாருங்க.
you think about any vessel that is being used very powerfully by God.
இன்றைக்கு நிறைய பாத்திரங்கள் வருது, வந்தபடியே போயிருது.
Today, many vessels come in and they exit as such.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா?
Glory be to the name of the Lord.
சில கொசுக்கடிலாம் வந்துச்சு பாருங்க, அதெல்லாம் வந்தது அப்படியே போயிடுச்சு.
Some mosquitoes, they come, you just enter in and then exit.
அத மாதிரி நிறைய பேர் வந்தாங்க, போயிட்டாங்க.
Many people in the same manner came in and went out.
ஆனா கடைசி வரைக்கும் பாத்திரமா இருக்கிறவன் யாருன்னா மிதி வாங்கினவன்.
But who will remain as a vessel until the end? The one who is being trodden down.
அவன் வாழ்க்கையில மிதி வாங்கி பாத்திரமா வந்தான்.
The one who is being pr- crushed down, he shall be a vessel until the end.
அப்போ வேதம் சொல்லுது, ஒரு குயவன் கையிலே ஒரு பாத்திரம் மிதியிட்ட களிமண்.
So the Bible says. So a clay is being given powered upon the clay by the potter.
நீங்க சாதாரண விசுவாசியா வந்துட்டு போயிட்டீங்கன்னா no problem.
If you come in and live as an ordinary believer, there's no problem for you.
பின்னால வாசல்லே உட்காந்துட்டு என்னத்துமா சொல்றது வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா உனக்கு no problem,
If you could leave from this place before we say the end prayer, then there's no problem for you.
உனக்கு பிரச்சனையே இல்லை.
You don't have any problem then.
கோயிலுக்குள்ள வந்து உட்கார்ந்ததுல இருந்து என்னத்துமா சொல்ற வரைக்கும் தூங்கிட்டே இருந்துச்சேன்னா உனக்கு no problem.
If you come sit here and sleep until we end the sermon, there's no problem for you.
வசனத்தையே கேட்காம தூங்கி முழிச்சே கொட்டாய் விட்டுட்டே போயிட்டேன்னா அந்த கெட்டாவினால உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
So you will not encounter any problem if you come here, just sit, yawn and sleep and then leave as such.
ஆனா யாருக்கு பிரச்சனைனா
But who will face all problems?
வசனத்தை உண்மையா கேட்டு அந்த வசனத்தின்படி நீ தேறி நான் பாத்திரமா கர்த்தர் கையில மாறணும், கர்த்தர் என்ன பயன்படுத்தணும் அப்படின்னு நீ தேறி வந்தியானா உனக்கு இருக்கு பிரச்சனை.
The one who hears to is very truly. And if you could become a person according to it, and if you desire to become a poor, and if you want the God to be to using you, if you come very perfect, then you have a problem.